சிலிர் காத்தையும் சொகப்பாட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் வந்து பிரியாணி குழையாமல் பண்ணுறதுக்கு ஒன்று ரெண்டு ட்ரிக்ஸ் அண்ட் இது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் குக்கர்லேயே பண்ணலாம், பண்ணனாலும் பண்ணலாம், ஓப்பன்லேயும் பண்ணலாம். நான் இப்போ குக்கரில் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில், அதுக்கப்புறம் கொஞ்சம் எவ்வளோ ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறீங்களோ அதுக்கு பாதி வந்து நெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டு அது லைட்டாக அந்த பெருஞ்சீரகம் கலர் மாறுறதுக்கு வந்து வெயிட் பண்ணிவிட்டு தென் வந்து நீங்கள் ஆனியன் எப்படின்னா நல்லா ஃபைனாக சின்னதாக நறுக்கணும். முக்கியமாக அந்த நீங்கள் எவ்வளோ சின்னதாக நறுக்குறீங்களோ அது அவ்வளோ டேஸ்ட்டு. எதுக்குன்னா அப்போ தான் ஆனியன் வந்து எண்ணெயில் நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் ரொம்ப கிறிஸ்பியாக வராமல் சதக்கு சதக்குன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு, அந்த ஒரு மாதிரி மொறு மொறுன்னு லைட்டாக வராமல்னா பிரியாணி வந்து டேஸ்ட் அந்தளவு வராது. ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ தக்காளி எடுக்கீங்களோ அதுக்கு வந்து டபுள் மடங்கு ஆனியன் எடுக்கணும். அதனால் ஆனியன் வந்து சுருங்கணும் கொஞ்சம் நல்லா. அதுக்கு சுருங்கிறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கு அப்படின்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, நல்லா கொஞ்சம் டக்குனே குக் ஆயிரும். அதுக்கப்புறம் அது குக் ஆனதுக்கு கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்படி அரைச்சி வச்சுக்கணுன்னா, எவ்வளோ இஞ்சி எடுக்கீங்களோ அதுக்கு டபுள் மடங்கு பூண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சியோட ரேஷியோ வந்து கம்மியாக தான் இருக்கணும் பூண்டோட, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதை அரைச்சி அது கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் குக் ஆகுறதுக்கு டைம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். ஸோ வந்து நீங்கள் அதுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. அந்த அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வதக்குங்க. அப்போது அந்த வதக்குற ஸ்டேஜில் ஒரு மாதிரி நல்லா அரோமா வரும். அப்போ தான் அது குக் ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் உடனே நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு பொருளுக்குமே கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் கொடுத்தா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ நான் அதுக்கடுத்து கொஞ்சம் இதில் நம்ம பெருசாக எந்த மசாலாவும் சேர்க்க போகிறல. வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நம்ம பேசிக் நம்ம வீட்டில் இருக்க அந்த எவ்வளோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி, அதுக்கப்புறம் அதுக்கும் பாதி வந்து கொத்தமல்லி பொடி, அதுக்கும் கம்மியாக ஜீரகப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு கறி மசாலா பொடி. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பிரியாணி மசாலா எதுவுமே இதுங்களாம் நீங்கள் நார்மல் கடையில் அந்த ஆச்சி சக்தியில் கிடைக்கும்ல, அதுவுமே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினீங்கன்னா ஒரு மாதிரி கலர் வரும்ல, அந்த டைம்லேயே போட்டுடணும். போட்டுட்டு அது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலை, கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி, புதினா ரெண்டையும் ஃபைனாக நறுக்கி அதை கூட போட்டுடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், வதங்கிரும், சுருண்டுரும். இல்லைன்னா தனித்தனியாக பிரியாணி சாப்பிட புதுசில் வரும். அதனால் நீங்கள் அப்போவுமே போட்டு நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கீங்களோ அதுக்கு இப்போ 1 kg rice எடுக்கீங்கன்னா 1 kg chicken எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் கம்மியாக எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அந்த லெவல் சிக்கன் எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணி லெக் பீஸாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அது இது தான் பிரியாணிக்கு போடுறது. அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி போட்டுட்டு இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் பிரியாணி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். சிக்கன் பிரியாணிக்கு இந்த குவான்டிட்டியில் போட்டுட்டு அது கூட தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் போடுங்க. கொஞ்சம் இந்த அந்த சிக்கன் லைட்டாக வந்து லைட்டாக அந்த மசாலா கோட்டான உடனே அது கூட லெமன் ஜூஸு, தென் வந்து தயிர் வந்து புளிக்காத தயிர் போடுங்க. என்னென்னா அந்த ஹட்சனில் வரும்ல அந்த தயிர் போடுங்க. போட்டுட்டு இப்போ லெமன் வந்து ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு தனியாக வச்சுட்டு அந்த கொட்டை இல்லாமல் போட்டுக்கோங்க. தென் வந்து தண்ணி குவான்டிட்டி எப்படி நீங்கள் ஊற்றணுன்னா முக்கியமாக தண்ணி குவான்டிட்டி இது நீங்கள் 1/2 an hour அரிசியை ஊற வைக்கணும் கண்டிப்பாக. பாஸ்மதி ரைஸ் அவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வைக்கலைன்னா அந்த பிரியாணி வந்து நல்லா இருக்காது. நீங்கள் எவ்வளோ ரைஸை ஊற வைக்கீங்களோ அவ்வளோ லாங்காக அந்த உதிரா உதிரா வரும். நீங்கள் வந்து தண்ணி குவான்டிட்டி இப்போ 2 கிளாஸ் ரைஸ் எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா 2 கிளாஸுக்குனா 3 கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே போதும். இன்கேஸ் உங்கள் ரைஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் யூஸ் பண்ணுறது இங்கே வாங்குறது நீங்கள் ஓகே. பட் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு எடுத்துடணும். ரொம்ப 2 விசில் விட்டாலே குழஞ்சிரும். ஸோ வந்து ரைஸு நீங்கள் எவ்வளோ எடுக்கீங்கன்னு முக்கியம், தண்ணி எவ்வளோ குவான்டிட்டி ஊற்றுறீங்கன்னு முக்கியம். நீங்கள் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும். தென் வந்து இதுக்கு நீ தம் போடணும் அந்த மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நீங்கள் லைட்டாக இப்போ ரைஸ் நம்ம அந்த இது தண்ணி ஊற்றாமல் சிக்கனை வந்து கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த எப்படி சொல்லனா நல்ல இந்த ஒரு மாதிரி உள்ள மசாலா லைட்டாக இறங்கியிருக்கும். ரொம்ப நேரம்னா வேக வைக்க வேண்டாம். மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 10 நிமிஷம் கொஞ்சம் அந்த இது எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தண்ணியை சேர்த்துருங்க. தண்ணியை சேர்த்துட்டு தண்ணி வந்து கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் உடனே அரிசியை போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த மசாலா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இப்போ தனியாக சிக்கன் வேகிறதுக்கு டைம் கொடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ அதை எவ்வளோ நாள் இல்லை, ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அவ்வளோதான். அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். இதை போட்டுட்டு முக்கியமாக நல்ல குவான்டிட்டி நல்ல குவாலிட்டி அரிசி எடுங்க. அப்போ தான் உடையாமல் வரும். அப்புறம் தேவையான உப்பை போட்டுட்டு நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நெய்யும், அதுக்கப்புறம் இதில் முக்கியமான என்ன லாஸ்ட்டு இப்போது அந்த பிரியாணி மசாலா நீங்கள் அரைச்சி வச்ச மசாலாவாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி ஒரு அரை டீஸ்பூன் போல் லாஸ்ட்டில் போடணும். நெய்யும் அந்த பிரியாணி மசாலாவும் போடுங்க. அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துருங்க.
எடுத்துட்டு இதுலேயும் முக்கியமானது கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. ஓப்பன் அந்த விசில் குக்கர் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து குக்கர் விசில் விட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சிடக்கூடாது. அப்படின்னா செட் ஆகி ஒரு மாதிரி புட்டு கணக்காயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக விசில் எப்போ விட்டுச்சோ அதை எடுத்து லைட்டாக ஜென்டலாக எல்லா சைடும் அந்த மசாலா ரைஸில் இதுங்கிற மாதிரி ரொம்ப போட்டு குழையாமல் லைட்டாக எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கனால வைங்க, ரைஸ் வெந்திருக்கான்னு அமுக்கி பார்த்துக்கோங்க. உங்கள் ரைஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. அமுக்கி பார்த்துட்டு வெந்துட்டு அப்படின்னா எடுத்துருங்க. லைட்டாக ஓப்பன் பண்ணி வேறு பாத்திரம் மாற்றி வைக்கனாலும் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதிலே இருந்தாலும் ஓகே. நீங்கள் அதுக்கப்புறம் கிண்டிட்டு லைட்டாக ஜென்டிலாக எல்லா பக்கமும் மசாலா சேர்ற மாதிரி கிண்டிட்டு தென் வந்து லைட்டாக குக்கர் மூடிய ஏதோ வேறு மூடினாலும் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் பிரியாணி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Bye, next வீடியோவில் பார்க்கலாம்.